நவ கிரகங்களில் முக்கிய கிரகங்களில் ஒன்றானது புதன் பகவான். 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ள புதன் பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனை இங்கு பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் பல்வேறு மாதப்பிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் திருவெண்காட்டில் அமைந்துள்ள 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேதாரண்யேஸ்வரர் ஆலயம் நவக்கிரகங்களில் புதனுக்கு உரிய ஆலயமாக போற்றப்படுகிறது. இங்கு மாசி மாத பிறப்பை முன்னிட்டு ஆலயத்தில் அமைந்துள்ள சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் ஆகிய 3 தெப்பக்குளங்களில் அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதுபோல் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான சீர்காழி சட்டைநாதர் ஆலயத்தில் மாசி மாத பிறப்பை முன்னிட்டு கொடிமரத்து விநாயகர் மற்றும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனை அடுத்து மாடு கன்றுகளுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு கோ பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புவனகிரியைச் சேர்ந்த சிவனடியார்கள் உறுப்பினர் சார்பில் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஆள் கிடையாது. பிரம்மாவுக்காக படைக்கிற தொழில் விட்டு அவர் அப்படியே போயிடல. நமக்கு அவர்
நான்காம் திருமுறை.
கற்றுணை பூட்டினோர் கடலில்.